அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வஹியை பெற்றார். அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித குலத்தின் விவகாரங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வலியுறுத்தினார். ஷீத் என்றால் அல்லாஹ்வின் பரிசு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாபிலை இழந்தபோது மிகவும் வேதனையடைந்தார். ஹாபிலின் நேர்மையின் காரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாபிலை மிகவும் நேசித்தார். அப்போது அல்லாஹ் ஹாபிலுக்கு பதிலாக ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான். ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நேர்மையான அடியானாக இருந்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த இந்த மகன் அவரது அறிவுரைகளுக்கு கீழ்ப்படிந்து தனது தந்தையிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருந்த போதே ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சகோதரர்களுக்கும் மருமகன்களுக்கும் பேரன்மார்களுக்கும் சத்தியத்தை நினைவூட்டிக் கொண்டே இருந்தார். ஏனெனில் அந்த நேரத்தில் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்றும் ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு வாக்களித்தான் என்றும் நினைவூட்டுவதைத் தவிர வேறு எதுவும் இல்லை.